Valarivu ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நாம் போன காணொலியில் மகத நாட்டை பற்றியும் மகதத்தை நான் ஆண்ட நந்த வம்சத்தை பற்றியும் பார்த்தோம். இந்த காணொலியை நாம் மௌரிய பேரரசை பற்றி பார்க்கலாம். மௌரிய பேரரசை பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் மௌரிய காலத்தில் காலத்துக்கு முன் இந்த வடநாடு யாரால் ஆளப்பட்டது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த மகத நாடு நந்த வம்ச மன்னர்களாலும் மகதத்திற்கு மேலே உள்ள பகுதிகள் சில சிற்றரசுகளாலும் குறுநில மன்னர்களாலும் ஆளப்பட்டது. கிரேக்க நாட்டை ஆட்சி செய்த ரொம்ப பிரபலமான அந்த அலெக்சாண்டர் பாரசீக மன்னர்களை மன்னர்களின் மீது போர் தொடு அந்த போரில் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட கிமு முந்நூற்றி இருபத்தாறில் பஞ்சாபின் மீது படையெடுக்கிறார். யார் அப்படின்னா அலெக்சாண்டர். அப்போது பஞ்சாப்பை போரஸ் அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். போரஸ் அப்படிங்கிற பெயரை வந்து கிரேக்க நூல்கள் இவர் வந்து அப்படி தான் குறிப்பிடுது. ஆனால் இந்த மன்னரை புருஷோத்தமன் அப்படின்னும் புருவேந்தன் அப்படின்னும் அழைப்பாங்க. ஜீலம் ஆற்றங்கரையில் ஹைடஸ்பேஸ் அப்படிங்கிற இடத்துல அலெக்சாண்டரோட படைகளும் இந்த போரஸோட யானைப்படையும் ஒன்றுக்கொன்று மோதிச்சு. இந்த கிரேக்க நாட்டில் வந்து யானைப்படைகளை வந்து போரில் வந்து அப்போதைக்கு பயன்படுத்தலை. அதனால் இந்த போரஸ் மன்னனோட யானைப்படைகளை பார்த்து இவங்க வந்து ஆரம்பத்தில் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சமாளித்து கடைசியில் இந்த அலெக்சாண்டரோடைய படை வெற்றி பெற்றுட்டாங்க. அப்படி இருந்தாலும் போரஸோடைய வீரத்தை பார்த்து வியந்து போன அலெக்சாண்டர், இந்தப்பா உன்னுடைய நாட்டை வந்து நீ ஆண்டுக்க, அதாவது பஞ்சாப்பை நீ ஆண்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பஞ்சாபுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் பகுதியில் போரிட்டு அந்த பகுதியை வென்று அங்கே செலூக்கஸ் நிக்கோடர் அப்படிங்கிற ஒருத்தவரை ஆளுநராக நியமிச்சுட்டு போயிட்டார். இந்த நந்த அரசில் அமைச்சராக இருந்த கௌடில்யன் அப்படிங்கிற ஒரு சாணக்கியன் இந்த தனவன் தனநந்தாவால் அவமானத்துக்கு உள்ளாக்கப்படுறான். அதனால் அந்த சாணக்கியன் வந்து ரொம்ப கடுப்பாயிடுறார், இவன் நம்மளை அசிங்கப்படுத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவன் நம்ம அந்த நந்த அரசை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரான். ஏற்கனவே அந்த நந்த அரசை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சுட்டு இருந்த சந்திரகுப்த மௌரியா அவருக்கு உதவி செஞ்சு நந்த அரசை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய படையை வந்து திரட்டி இந்த நந்த அரசுக்கு எதிராக ஒரு போர் வந்து தொடுக்கிறாங்க. அந்த போரின் முடிவில் கிமு முந்நூற்றி இருபத்தி ஒன்றில் அந்த தனநந்தா அப்படிங்கிறவர் கொலை செய்யப்படுறார். தனநந்தா கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் சந்திரகுப்த மௌரியா ஆட்சிக்கு வந்து அவர் ஒரு புதிய வம்சத்தை வந்து ஆரம்பிக்கிறார். இதில் இந்த மௌரியா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா மயில் அப்படிங்கிற பொருளுடையது தான் இந்த வார்த்தை. இவர்களுடைய ஆட்சி மொழியாக மகதமும் மற்றும் இவர்களோட தலைநகரமாக பாடலிபுத்திரமும் இருந்துச்சு. இந்த மௌரியர்களை பற்றி நாம் மேலும் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிரேக்க நாட்டு பயணியான மெகஸ்தனிஸ் அப்படிங்கிறவர் இண்டிகா அப்படிங்கிற ஒரு நூலில் நாம் படித்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் அசோகன் வெளியிட்ட அந்த ஆணைகளும் நமக்கு வந்து இந்த மௌரிய வம்சத்தை பற்றி தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சாணக்கியனின் அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு நூலும் மௌரியர்களை பற்றி நாம் மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இந்த மௌரிய வம்சத்தை தோற்றுவிச்ச சந்திரகுப்த மௌரியா மகத நாட்டை கிட்டத்தட்ட கிமு முந்நூற்றி இருபத்தொன்று முதல் இரநூத்தி தொண்ணூற்றி வரை ஆட்சி புரிந்தார். இவரோட ஆட்சியில் இந்த சாணக்கியன் அப்படிங்கிறவர், அதாவது போரில் அவனுக்கு உதவி செஞ்சவர், அவர் ஒரு முதன்மையான ஒரு அமைச்சராக இருந்தார். இந்த சாணக்கியன் தட்சசீலம் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் பொருளியல் பேராசிரியராகவும் செயல்பட்டார். இந்த சாணக்கியன் நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. அந்த நூல் தான் ஒரு அரசமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி அது அந்த நூலே இந்த பேரரசனோட சட்டமாகவும் இருந்தது. இந்த வட இந்தியாவோட வட இந்தியாவில் உள்ள பல்வேறு மன்னர்களை சந்திரகுப்த மௌரியா போர் புரிஞ்சு வெற்றி பெற்றார். ஜோஸ்டின் அப்படிங்கிற ஒரு கிரேக்க எழுத்தாளர் சந்திரகுப்த மௌரியா கிட்ட கிட்டத்தட்ட ஆறு லட்சம் படை இருந்ததாகவும், மேலும் அந்த படையை வச்சு வைத்து இந்திய துணைக்கண்டத்தில் முழுவதையும் கைப்பற்றி ஆண்டார் அப்படிங்கிறதையும் ஜோஸ்டின் அப்படிங்கிற கிரேக்க எழுத்தாளர் பதிவு செஞ்சிருக்கார். ஆனால் இந்த சந்திரகுப்த மௌரியா நம்முடைய தமிழ் மன்னர்களான மூவேந்தர்கள் மீது படையெடுத்ததற்கும் மேலும் அவங்கள வெற்றி போரில் வெற்றி கண்டதுக்கும் எந்த ஒரு சாட்சியும் ஆதாரமும் இல்லை. ஆசியா மீது படையெடுத்த அலெக்சாண்டர் பஞ்சாபுக்கு மேற்கில் உள்ள ஒரு பகுதியை செலுக்காஸ் நிக்கோடர் அப்படிங்கிற ஒருத்தனை ஆட்சியாளராக வச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துறோம். இந்த வடநாட்டில் இருந்த குறுநில மன்னர்களை எல்லாம் வென்ற நிக்கோடர் இப்போது சந்திரகுப்த மௌரியா என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா அந்த நிக்கோடர் மேலே படம் எடுக்கிறார்.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் போர் புரியும் பொழுது சந்திரகுப்தனுடைய படை அந்த நிக்கோடஸ் செலுகாஸ் நிக்கோடார் அப்படிங்கிறவரோட படையை வெற்றி பெற்றது. அப்போது ஐநூறு யானைகளை தண்டமாக, அதாவது போர் போர் நிதியோ இன்னும் நம்ம ஆங்கிலத்தில் ரேன்சம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொடுத்து அவர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போய்கிட்டதா வரலாறு இருக்குது. தமிழ்நாட்டு மன்னர்களான சேரர், சோழர், பாண்டியர் இந்த மூவேந்தர்களை தவிர மற்ற இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற மன்னர்கள் எல்லாரும் சந்திரகுப்த மௌரியாவோட ஆதிக்கத்தை ஏற்று அவர்களுக்கு கீழே வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது. சந்திரகுப்த மௌரியா காஷபானா அப்படிங்கிற ஒரு வெள்ளி நாணய நாணயத்தையும் வெளியிட்டிருக்காரு. இந்த சந்திரகுப்த மௌரியா ஜைன மதத்தை பின்பற்றிருக்காரு. அவருக்கு பத்திரபாகு அப்படிங்கிற ஒரு மதகுருவும் இருந்திருக்காரு. சந்திரகுப்த மௌரியா அவரோட இழு இறுதி காலகட்டத்தில் கன்னட நாட்டின் சிரவண பெலலோகாவுக்கு மதகுரு பத்திரபாகுவுடன் சென்றான். சைன மரபுப்படி உணவு ஏதும் எடுத்துக்கொள்ளாமல் அவர் தியானத்திலேயே முக்தி அடைந்ததாக கூறப்படுது. சந்திரகுப்த மௌரியன் சிரவண பெலகோலாவுக்கு துறவரம் நோக்கி போனதுக்கப்புறம் அவருடைய மகனான பிந்துசாரன் மௌரிய அரசரோட மன்னராக பதவி ஏற்றுக்கிறாரு. சந்திரகுப்த மௌரியனுக்கும் துறவரத்துக்கு போயிட்டதால் அவர் முன்னாடி கைப்பற்றி வச்சிருந்த சின்ன சின்ன நாடுகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் இனிமேல் தன்னிச்சையாக இயங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுயாட்சியை வந்து அறிவிக்கிறாங்க. அப்படி சுயாட்சியை அறிவித்த நாடுகள் மீது மறுபடியும் சந்திரகுப்த மௌரியனுடைய மகனான பிந்துசாரன் வந்து போர் தொடுக்கணும். அப்படி போர் தொடுத்து அந்த சின்ன நாடுகளை சேர்த்து மறுபடியும் பழைய பேரரசு மாதிரியே மாற்றினான். அதுக்கப்புறம் பிந்துசாரன் அரபிக்கடலுக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு கைப்பற்றியதாக திபெத் புத்த துறவி தாரநாதா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஆனால் பிந்துசாரன் தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து தோல்வியை சந்திக்கிறான். சரியா இளஞ்சென்னியின் காலத்தில் மௌரியர்கள் தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வராங்க. அப்படி வரும்பொழுது வடுகர் மற்றும் கோசர் இவங்களோட இவங்களையும் தன் கூட இணைச்சிக்கிட்டு இவங்களோட உதவியால் நன்னன் அப்படிங்கிற ஒரு தமிழ் மன்னரை க வென்று துளுநாட்டை வந்து கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் துளுவ நாட்டை கைப்பற்றுறதுக்கு அப்புறம் சோழ நாட்டை கைப்பற்றுவதற்காக இளஞ்சென்னியின் மீது போர் தொடுக்கிறாங்க.
அப்படி போர் தொடுக்கும் பொழுது இளஞ்சற்சின்னி மௌரியர்களை வீழ்த்தி அவர்களை துளுவ நாட்டை விட்டு துரத்தி அடித்ததாக அகநானூற்று பாடல் இரநூத்தி எண்பத்தி ஒன்று பதிவு செஞ்சிருக்கு. பிந்துசாரன் ஆசீவக சமயத்தை பின்பற்றினா அப்படிங்கிறத நாம் முன்கூட்டியே பார்த்துருக்கோம். அப்படி ஆசீவக துறவி ஒருத்தர் பிந்துசாரன் அரண்மனைக்கு வந்திருந்தப்ப அசோகன் உலகம் போற்றும் அரசனாக இருப்பான் அப்படின்னு ஆரூடம் வந்து சொல்கிறாரு. அதாவது ஜோசியம் மாதிரி சொல்கிறாரு. பிந்துசாரனுக்கு கிட்டத்தட்ட நூறு மகன்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது மூத்தவரான சுசிமா அப்படிங்கிறவனை தான் மன்னனாக்கணும் அப்படின்னு சொல்லி பிந்துசாரன் வந்து ஆசைப்பட்டான். அப்படி இருக்கும்பொழுது சுசிமாவுக்கு பட்டத்து இளவரசன் பட்டத்தையும் சூட்டுறாங்க. அசோகருக்கு எப்படி பதவிக்கு வந்தார் அப்படிங்கிறத நாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம்.